மடையன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யாரை பார்த்து சொல்லுவோம் பொதுவாக முட்டாள்தனமாக பேசுறாங்க இல்லையா அவங்கள தான் நம்ம மடையன் சொல்லுவோம் ஆக்சுவலா இந்த வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய மகத்துவம் உண்டு என்னன்னா அந்த காலத்துல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது இல்லையா அந்த தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் போது அதை கரெக்டாக வடிகால் விட்டு அதை வந்து மடையை அடைப்பது இல்லைனா மடையை திறந்து விடுவது இந்த ரெண்டு விஷயத்த சொல்றேன் ஸோ இதை வந்து உயிரை பணையை வச்சு தண்ணீர் நீச்சல் அடிச்சுட்டு போய் அந்த வேலையை செய்யறது வந்தா மடையர்கள் அப்படிம்பாங்க இது வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி இந்த மாதிரி மனைவி மக்கள் எல்லாத்தையும் புரிய வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க

நோக்கமே இன்னும் சொல்ல போனா இந்த வீடியோ மூலயமா நானும் ஒரு தான் எந்த விதமான எதிர்பார்ப்பும் எனக்கு இல்ல நோக்கம் மட்டுமே நன்றி